ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிற திரைப்படம் பேர் ae watan mere watan, என் நாடு எனது நாடு, நம் நாடு நமது நாடு அப்படின்ற மாதிரி இதை இதோட அர்த்தம். இது ஹிந்தியில் அமேசான் ப்ரைமில் உங்களுக்கு தமிழ் டப்பிங்கோட கிடைக்குது. இந்த படத்தில் இயக்குனர் பார்த்திங்கன்னா கண்ண கண்ணன் ஐயர்ன்றவர் இயக்கியிருக்காரு. ஸோ இதை எழுதுனது தப்கி கண்ணன் ஐயர். இந்த படத்தில் நடித்தது பார்த்திங்கன்னா sara alikhan, Alex O'Neill, Anand Tiwari, Prateek Yadav, Abhay Verma, Imran Shami Sham Shami அவர் வந்து ராம் மனோகர் லோகியா நடிச்சிருக்காரு. அது ஒரு முக்கியமான கேரக்டர் இந்த படத்தில். ஸோ இந்த படத்தில் sara alikhan Usha மேத்தாவாக நடிச்சிருக்காங்க. அவங்க அப்பாவா சச்சின் கேடேகர் நடிச்சிருக்காரு மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா இந்த உஷா மேத்தாவோட பயோபிக்கை தான் படமாக எடுத்திருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ்க்கு வந்து அண்டர் கவராக இருந்து அவங்க ஒரு ப்ராட் ப்ராட்காஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு ரேடியோ சேனல் வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணியிருக்காங்க மறைமுகமாக. வெள்ளையனே வெளியேறுன்ற இயக்கத்தில் இவங்க ஒரு முக்கியமான பங்காற்றிருக்காங்க. ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி நாலில் இவங்களோட சுதந்திர பணிக்கான ஒரு போராட்டம் வந்து ரொம்ப தீவிரமாக இருந்திருக்கு. அதுதான் இந்த படத்தோட கதை. முதல்ல இந்த படத்தை தயாரித்த கரண் ஜோகர் மற்றும் இரண்டு பேர் அந்த ப்ரொடியூசரோடு இவங்களுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். ஸோ இந்த படத்தை வந்து சுதந்திர போராட்டத்தோட போராட்டத்தை அப்படியே நம்ம கண்முன்னே வந்து நிறுத்துகிறாங்க. ஸோ இது இதுக்கே வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா காந்தியோட ஒரு ஸ்பீச் வரும். அந்த ஸ்பீச்சில் பார்த்திங்கன்னா ஒரு செய் இல்லைனா செத்து மடி அப்படின்ற ஒரு இதை க்ரியேட் பண்ண சொல்லுவார். அந்த அந்த இடம் நல்லாயிருக்கும். அப்புறம் ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணுற ஸ்டேஜில் இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரம்மச்சரிய ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணுன்ற சுதந்திர போராட்டத்துக்காக ஒரு இடம் வரும். காந்தியோட கொள்கையில் அதுவும் ஒன்று. அதுக்கும் அவர் அவங்க அந்த நாட்டுக்காக தன்னையே அர்ப்பணிச்சுப்பாங்க. அவங்க கல்யாணமும் பண்ணிக்க மாட்டாங்கன்ற மாதிரி வரும். இவங்களோட உஷா மேத்தாவோட ஆக்டிவிட்டீஸ்க்கு அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்க. அவங்க அப்பா ஜட்ஜாக இருப்பார் பிரிட்டிஷ் இதில். அவர்கிட்டேருந்து வெளியே வந்தவுடனே இவங்க லோகியா கிட்டே போய் சேர்ந்துருவாங்க.
ராம் மனோகர் லோகியா வந்து அவங்களுக்கு வந்து ஊக்கமும் அவங்கள வந்து கை கைடன்ஸ் பண்ணுவாங்க. இந்த உஷா மேத்தா வந்து தலைமறைவான ராம் மோகன் மனோகரை வந்து காட்டி கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து பிரிட்டிஷ் இதில் வந்து மாட்டிக்கிட்ட பிறகும் அப்புறம் நாலு ஆண்டு சிறை தண்டனை அடைஞ்சு பெரிய துன்பம் அடைஞ்சு அவங்க வெளியே வரும்போது இருபதாயிரம் பேர் வந்து அவங்க இருபதாயிரம் பேர்கிட்ட அவங்கள வந்து ரிசீவ் பண்ணி அவங்கள வந்து பெருமைப்படுற அந்த சீன் கடை கடைசி சீன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. அது ரொம்ப கஷ்டமான சீன் கூட. அப்புறம் அவங்க நைன்டீன் நைன்டி எயிட்டில் பத்ம விபூஷன் பட்டம்லாம் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தில் அவங்க காலமாயிறாங்க. அவங்க வந்து அரசியல்லே ஈடுபடல. அவங்க சுதந்திர போராட்டத்தோட அவங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்கன்றது தான் இந்த படத்தோட கதை. இதோட மேக்கிங், மியூசிக் எல்லாமே சூப்பராக இருந்தது. அவங்க வந்து போலீஸில் மாட்டிக்கும் போது வந்தே மாதரம் சொல்கிற இது அது எல்லாமே நல்லா இருந்தது. இந்த சாரா அலிகான் வந்து பார்த்திங்கன்னா மர்டர் மும்பை முபாரக் மர்டர் முபாரக்ன்ற ஒரு முபாரக் மர்டர்ன்ற ஒரு இதில் நடித்தது வந்து அவங்க நல்லாவே நடிக்கலை. என்னடா இது வந்து ஒரு தேர்ச்சி இல்லாத ஒரு நடிப்பாக இருக்கே, இப்படி ஒரு நல்ல இது இல்லையேன்ற மாதிரி இருந்தது. ஆனால் இதில் ஆப்போசிட்டாக நல்லா நடிச்சிருந்தாங்க. அதில் நடித்தவங்க யாருமே சரியாக நடிக்கலை. லைக் பங்கஜ் திரிபாதிலாம் வந்து ஏசிபி பவானி சிங் அவர் அதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து அவங்க அப்படி பண்ணல. சாரா அலிகான் வந்து ஒரு சிறப்பான நடிப்பு நடிச்சிருந்தாங்க. அப்புறம் எம்ரான் ஹஷ்மரும் ஹஷ்மியும் நல்லா பண்ணியிருந்தார். அடுத்தது சொல்லணுன்னா பார்த்திங்கன்னா அபய் வர்மா அந்த கௌஷிக்ன்ற கேரக்டரில் வந்து நம்ம உஷா மேத்தாவை லவ் பண்ணுற மாதிரி காட்டுவாங்க. அந்த பையன் வந்து நல்லா நடிச்சிருந்தான். அவங்களுக்குள்ளே வந்து அந்த கெமிஸ்ட்ரி கரெக்டாக மேட்ச் ஆச்சு. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட் வாட்ச் மூவி. இந்த வீக் வந்த படத்தில் இது வந்து ஒரு முக்கியமான படம்னு சொல்லணும். இது சினிமா வரலாற்றுக்கும் ஒரு சிறப்பான படம் சொல்லணும். இது மாதிரி படங்கள் நிறைய வரணும். இந்த போன வருஷம் பார்த்திங்கன்னா ஹிந்தி படத்துலேயே பெஸ்ட்டு படம்னு சொல்லலாம் டுவெல்த்து ஃபெயிலு. அது அதில் வந்து மனோஜ் சர்மா நடித்த ஒரு சூப்பராக நடிச்சிருந்தார். அதெல்லாம் பார்த்து பங்கஜ் திருப்பதி கற்றுக்கணும். அதில் வர ஒரு ஒரு சீனும் எமோஷன் டச்சிங்காக இருந்தது. அது மாதிரியான படங்கள் வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்குன்னு எஜுகேஷன் படம்னு சொல்ல, நல்ல உணர்வுபூர்வமான படம் வரணும்னு சொல்கிறேன். இந்த அட்டல் பிஹாரியாக நடித்த பங்கஜ் திரிபாதி மாதிரி இந்த அட்டல் மேவுன்னு நடித்த மாதிரிலாம் அப்படிலாம் நடிக்காமல் ஒரு நல்ல நல்ல படங்கள் வந்து ஹிந்தியில் வரணும்னு எதிர்பார்க்குறோம். எப்படி மலையாள படத்தில் மஞ்சுமல் பாய்ஸு, பிரேமம் பிரேமலு, பிரம்மயுகம் வந்ததோ அதில் இன்னும் நல்ல நல்ல படங்கள்லாம் வந்தது. மலையாளத்தில் பார்த்திங்கன்னா ஆப்ராம் த ஹோஸ்லர் அது மாதிரி படங்கள்லாம் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது. தெலுங்குலேயும் சில நல்ல படங்கள் வந்தது, தமிழ்லேயும் ஓரளவுக்கு வந்தது. ஆனால் ஹிந்தியில் வந்து அந்தளவுக்கு எதுவும் வரலன்னு தான் சொல்லணும். பட் டுவெல்த் ஃபெயில் வந்து அந்த இதெல்லாம் வந்து தாண்டி ஒரு நல்ல இது பண்ணுச்சு. அதே மாதிரி இந்த படமும் வந்து ஒரு நல்ல ஒரு மேக்கிங்காக இருக்குது. மேக்கிங் ஸ்டைலாக இருக்கட்டும், பெஸ்ட் ஸ்டைலாக இருந்துச்சு. இது ஒரு நல்ல படம். இது வந்து இந்த விமர்சனத்தை பார்க்குறவங்க எல்லோரும் இந்த படத்தை பார்க்கணுன்னு நான் சொல்கிறேன்.
மக்களே, நான் இந்த படத்தை வந்து நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அண்டு இந்த படத்தை வந்து அமேசான் ப்ரைமில் பார்க்கலான்னு சொன்னேன். நான் வந்து இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து ஆதரவு தரணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் இது பண்ணிங்க. நான் நிறைய படம் ரிவ்யூ பண்ணணுன்ருக்கேன். ஸோ அந்த வீடியோலாம் உங்களுக்கு வரும். Thanks friends.